நேத்து அவங்க உக்காந்துக்கிறான், கொசு மருந்து போட்டு தத்துறாங்க எங்களை. இந்த கை பாருங்க.
பெண்கள் 8 நாளா தொடர்ந்து போராட்டம் நடத்திருக்காங்க. எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளாகிறீங்கக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
8 நாளா நாங்க இங்க இருக்கிறோம். என்னதான் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டாலும் எங்களுக்கு அது பெரிய மன உளைச்சலை தான் தருது. ஏன்னா நாங்க வீடெல்லாம் விட்டு வந்து இங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் விட எங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு பழக்கமான எங்களுக்கு திடீர்னு வேலை இல்லைன்னும் போது அது எங்களுக்கு ஒரு பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்கு. பெண்களுடைய மனநிலைமை இதான் இப்போ.
யாராவது வந்து ஏதாவது கட்சிக்காரங்க அந்த ஆறுதல் சொன்னாங்களாக்கா? இல்லைன்னா வேலையை பணி நிரந்தரம் பண்ணிடுவோம்னு சொல்லிருக்காங்களா?
இல்ல, அந்த மாதிரி இன்னும் எதுவும் சொல்லல.
சரிக்கா.
சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அந்த நம்பிக்கை தான் இவ்வளவு நாள் எங்களை வாழ வச்சிட்டு இருக்கு.
ஏக்கா, இந்த வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து நாளை கழிச்சு உங்களுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அது எப்படிக்கா பாக்குறீங்க? உடனே வேலையை நிரந்தரம் பண்ணணும், இல்லாட்டி இந்த மக்களை கூட்டி ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் நடத்தப்படும் இருக்காங்க.
இல்ல, எங்களுக்கு ஒரு முடிவு வர வரைக்கும் நாங்க இங்க இருந்து எந்திரிச்சு வர மாதிரி இல்ல. அதான்
ஆனா கைது பண்ண போறதா சொல்லிருக்காங்க. அவரோட கைது பண்ண அற போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை கைது பண்ண போறதா சொல்லிருக்காங்க. எப்படி எப்படி?
நாங்க அந்த மாதிரி எந்த போராட்டமும் நடத்தலையே,
இல்ல, அற போராட்டத்துக்கு எதிராகவே கைது கைது.
பண்ணல. நாங்க பாட்டுன்னு இருக்கிறோம். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க அப்படியே வாழ்ந்துட்டு வரோம். இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமா அப்படின்னு ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கிறோம். பாக்குறதுக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா, ஆனா எங்களுக்குள்ள மனசுக்குள்ள 1000 வேதனை இருக்கு.
ஆனா இவங்க வந்து சொன்னாங்க சும்மா ஒரு 10 நாள் போராடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே கலைஞ்சு போயிருவாங்க அப்படின்னு.
இல்ல, அப்படிலாம் வரும்போதே நாங்க இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணுன்றதுக்காக தான் நாங்க வந்ததே. அப்படின்னும் போது பாதியில நிறுத்திட்டுலாம் போற மாதிரி தொடர்ந்து போராடுறோம்.
சரி, நன்றிங்கக்கா.
உழைப்பை தான் நாங்க கேட்கிறோம்.
சரி,
மு க ஸ்டாலின் ஐயாவை நாங்க யாரும் திட்டல. எங்களுக்கு நடந்த பண்ணி தான் கேட்கணும். இவங்க வந்து பொருள் பண்றாங்க, திட்டலாம் அசிங்கமா திட்டலாம் இல்ல, சாப்பாடெல்லாம் நாங்க விடல. இப்போ ஒருத்தன் வேர்க்கடலை தூக்கி போட்டா வச்சுக்கோ, ஏன்டா என் வேர்க்கடலை தூக்கி போற, அந்த ஆதங்கம் தான் கேட்டாங்க. எங்களுக்கு ஏன் நடந்து பணிமனம் பண்ண மாட்டேற அதை தான் கேட்டாங்க. தவிர தப்பா யாரும் கெட்ட வார்த்தை பேசல. அது வேணா மக்களுக்கு நான் சொல்லிடுறேன், எங்க தொழிலாளி அப்படிலாம் பேச மாட்டாங்க. எல்லா தொழிலாளி கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அந்த குழப்புல கெட்ட வார்த்தையில பேசல. ஏன் பர்மிட் பண்ண மாட்டேற, ஏன் செய்யற, தேர்தல் வாக்கு கூட ஏன் கொடுக்க மாட்டேற, கொடுத்தது அதை சொல்றதுதான் கேட்கலாம். வேற யாரும் அசிங்கமா யாரும் திட்டல, யாரும் திட்டலம்மா. ஏன்னா மக்களுக்காக சொல்றேன், மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் பண்ணி உங்களுக்கு தெச்சிடலாம்னு பாக்குறேன்.
உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இங்க 8 நாளா வந்து வேலை இல்லாம இந்த மாதிரி அப்படி அங்க பார்த்து பேசலாம்.
ஏம்மா
எவ்வளவு கஷ்டமா இருக்கு 8 நாள் வேலையெல்லாம் இல்லாம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மக்களுக்காக நான் வாயிறோம், நாங்க செத்து போனா கூட பரவாயில்ல அவங்களுக்கு. அப்புறம் சொல்லுங்க.
ஆனா எல்லாரும் சொல்றாங்க சும்மா ஒரு 5-6 நாள் இந்த மாதிரி தான் போராட்டம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அப்படி எல்லாரும் மாதிரி கலைஞ்சு போயிருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா?
இந்த மாதிரி போற மாதிரி இல்லப்பா, போக மாட்டோம், போக மாட்டோம். எங்க ஊரு வரைக்கும் இருக்கும்,
இல்ல உங்களை கைது பண்ண போறதா சொல்றாங்களே.
பண்ணட்டும். நாங்க காந்தி வழியில அம்சமா உட்காடுறோம். போராட்டம் நான் சண்டை போடல, ரோட்ல உக்காந்தாதான் அது போராட்டம். எங்களை வாய விட மாட்டோம் தான் போராட்டம். நீங்க டிவில பாத்துருப்பீங்க, வந்த பண்ணி டீச்சர் எல்லாம் பர்மிட் பண்ணாங்க, ரோட்ல உக்காந்தாங்க. அதெல்லாம் போலீஸ்கார வச்சான். நாங்க காந்தி வழியில போறோம், அமைதி. புத்தன் இயேசு காந்தி பிறந்த மாதிரி பொறுமையா உக்காந்துக்கிறோம். நாங்க சண்டை போடல.
10ஆம் தேதி சீமான் வந்து உங்களுக்காக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காருண்ணா, அது எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமா, அவர் எங்களை கூப்பிட்டு ஆதரவு கிட்டோம், நாங்க அங்கெல்லாம் போக மாட்டோம்.
சரி,
எங்களை வேணா ஆதரவு கொடுக்க சொல்லி போறது, வேற ஒண்ணும் இல்லை. நாங்க ஆதரவு கொடுப்போம், நீ எங்களுக்கு வாங்க கூப்பிடுற, நாங்க போக மாட்டோம்.
நன்றி.
நாங்க ஆதரவு கொடுப்போம், எங்களுக்காக பண்ணா போதும். ஆனா மக்களுக்கு சொல்ற யாரும் கெட்ட வார்த்தை பேசல, பேசல, யாரும் கெட்ட வார்த்தை பேசல. நீங்க அதை சொல்லுங்க, அவங்க எதுனா சொல்லுவாங்க. அவங்க கோபம் பர்மிட்
பணி நிரந்தரம் பண்றேன்.
கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். வாடகை கட்டல, கண்டிப்பு கட்டல, இப்போ வாடகை கட்டணும்னு கேட்க மாட்டான், ஹவுஸ் ஓனர் கேட்டாங்க. வாடகை எல்லாம் கேட்க தான் செய்வான். அந்த கோவம் என்ன ஆகும்? பர்மிட் பண்ணா அந்த கோவம் வெளியே வர்றதுதான் செய்யும். திட்டலாம் மாட்டான், அசிங்கமா கேட்டோம். அது ரோட்ல
நீங்க வந்து அரசியல் ஆக்குறீங்கன்னு மேயர் பிரியா சொல்றாங்க.
இந்த கை பாருங்க, பாக்குறீங்களா? அரசியல் வாங்க சொல்றீங்க. அவரு கேட்கல, அம்மா நீ சொல்லி என்ன சொன்னீங்க?
அதான் அவங்க நீங்க எல்லாரும் இதை வச்சு அரசியல் பண்றீங்க.
அரசியல் நாங்க பண்ணல, எங்க வேலையை உரிமையை தான் கேட்கறோம். எங்க உரிமை, எங்க உரிமை. அரசியல் வச்சுனானா கொடி வச்சு எனக்கு இதை கூட அதை கேட்டோம். எங்க உரிமையை கேட்கறோம். நீ சொன்ன வாக்கு தேர்தல் வாக்கு தான் கேட்கறோம். ஐயா மூக்காசெல்லாம் கோச்சிக்க கூடாது, நாங்களே யாரும் சாப்பிட இல்ல. அவங்க சொல்லுவாங்க அரசியல் பண்ண எங்களை தெத்த பாக்குறாங்க. ஏன்பா ஒரு 30ஆம் தேதி வரையும் நாங்க உட்காந்து அப்ப கொசு மருந்து விட்டு தட்டல, மூச்சு தானே ஆயிடுச்சு. கொசு மருந்து விட்டு தட்டுறாங்க. ஏன்னா கொசு நிறைய வந்துருச்சான், எல்லாம் பண்றாங்க தான்.
வெயில் தாக்கத்தாலதான் கோவமா ரெண்டு மூணு வார்த்தை பேசுறேன்.
நாங்க கெட்ட வார்த்தை பேசல, பேசல, பேசல.
ஓகே, சூப்பர்ண்ணா.
அதை மட்டும் சொல்லுங்க.
சரி.